அன்பான சிம்மராசி நேயர்களே, நவ கிரகங்களின் தலைவனான சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட ராசி தாங்க சிம்ம ராசி. நெருப்பு ராசியை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதால உறுதியாக இருப்பீங்க, வலிமையாக இருப்பீங்க, ஆளுமை மற்றும் நிலையான மனநிலை கொண்டவங்களாக இருப்பீங்க. உங்களுடைய சிந்தனை மற்றும் செயலில் இது எல்லாமே பிரதிபலிக்கும். உங்களுடைய உற்சாகமும் தலைமை பண்பும் புத்திசாலித்தனமும் தான் மற்றவங்க உங்கள் மேலே நம்பிக்கை வைக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்குது. நீங்கள் யார்கிட்ட பழகினாலும் தாராளமான மனப்பான்மையோடு பழகுவீங்க. உங்களை சுற்றி எத்தனை விதமான மக்கள் இருந்தாலும் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு வழி நடத்தக்கூடிய அந்த திறமை உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். ஒருத்தர் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரராக இருந்தாலும் சரி, எல்லார்கிட்டையும் நீங்கள் ஒரே மாதிரி தான் பழகுவீங்க. யார்கிட்டையும் பாரபட்சம் பார்க்க மாட்டீங்க. நீங்கள் சூரியனால் ஆளப்படுறதுனால எப்பவுமே நேர்மறையான எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பொது வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நேர்மையான பண்புகள் இருக்கும், அன்பானவங்களாக இருப்பீங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய கருணை மிக்க இதயம் கொண்டவங்களாக இருப்பீங்க. எப்பவுமே வெளிப்படையாகவும் நேரடியாகவும் பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்களுடைய உண்மையான கருத்துக்களை எப்பவுமே சொல்லுவாங்க. போலியாக நடிக்க தெரியாது, மனசுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேச தெரியாது. தன்னுடைய உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் தன் மேலே பாசம் காட்டக்கூடியவங்கள்ட்ட விசுவாசமாக இருப்பாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட இருக்கக்கூடிய இயல்பான குணங்களால் இவங்க தலைவர்களாக இருப்பாங்க, பிரபலமானவங்களாக இருப்பாங்க, அரசியலில் செல்வாக்கு மிக்கவங்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி இவங்களுக்குள்ள நிறைய நல்ல விஷயங்கள் இருந்தாலும் சில இடங்களில் சோம்பேறிகளாகவும் இருப்பாங்க. வாய்ப்புகள் மற்றும் சூழ்நிலைகள் கிடைக்கும் பொழுது அவங்க எப்பவுமே ஈஸியாக இருக்கக்கூடிய வழியை தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஆனாலும் எந்த இடத்துலையும் தன்னுடைய சுய கௌரவத்தையும் பலவீனத்தையும் மற்றவங்க கிட்ட காட்ட மாட்டாங்க. இந்த அளவுக்கு சிறப்பான குணங்கள் இருக்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 7ஆம் தேதி முதல் செவ்வாய் பயிற்சியும், டிசம்பர் 16ஆம் தேதி சூரிய பயிற்சியும், டிசம்பர் 20ஆம் தேதி சுக்கிர பயிற்சியும், 29ஆம் தேதி புதன் பயிற்சியும், இந்த 4 கிரகங்களும் ஒன்றாக சேர்ந்து Dhanusu ராசியில பயணிக்க போறாங்க. இதனால சிம்ம ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாமே வரப்போகுது. இது சிம்ம ராசிக்காரங்களுக்கு 5வது வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குறிக்குது. குடும்ப விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில ஏற்ற இறக்கங்கள் எல்லாமே இருக்கும். ஆனாலும் ஒப்பீட்டளவில் உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கும். உழைக்கக்கூடிய மக்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருந்தாலும் வேலையில மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். ஓரளவுக்கு உங்களுடைய வருமானம் உங்க செலவுகளை எல்லாமே சமாளிக்கும். 6ஆம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே 8ஆம் வீட்டில் அமர்ந்து 10ஆம் வீட்டின் மீது பார்வையை செலுத்துறதுனால உங்களுடைய பணி இடத்துல பணி அழுத்தம் அதிகமாக இருக்கும். ஆனாலும் உங்களுடைய வேலையை நீங்கள் சிறப்பாக கவனம் செலுத்தி முடிக்கணும். திருமணமானவங்களுக்கு 7ஆம் வீட்டில் ராகுவும் 7ஆம் வீட்டிற்கு அதிபதியான சனி 8ஆம் வீட்டிலும் இருக்கிறது. ஏற்றத்தாழ்வுகள் நிறைஞ்ச வாழ்க்கையை தான் கொடுக்கும். கருத்து வேறுபாடுகள் வராமல் இருக்கிறதுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது நல்லது.
சனி உங்களுடைய 8ஆம் வீட்டில் இருக்கிறதுனால உடல்நல பிரச்சனைகள் எல்லாமே வரும். அதனால உங்க உடல் ஆரோக்கியத்திற்கு நல்ல உணவுகள் சாப்பிட்றது, உடற்பயிற்சி செய்யறது, இதில் எல்லாம் நீங்க கூடுதலான கவனம் செலுத்தணும். இந்த 2025வது வருஷம் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றம் நடக்கும், நினைச்சதெல்லாம் நிறைவேறும் அப்படின்னு இத்தனை நாள் வரைக்கும் நம்பிட்டு இருந்தீங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு நாளையும் வலியோடையும் வேதனையோடும் தான் கடந்து போயிட்டு இருக்கிறீங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க பெருசாக நினைச்ச சில உறவுகள், உயிரா நினைக்கக்கூடிய மனிதர்கள், நீங்க எதிர்காலம்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய குழந்தைகள், ஆதரவா இருக்க வேண்டிய குடும்பமே உங்களுக்கு பலவிதமான கஷ்டங்களை கொடுத்துட்டாங்க. இவ்வளவு வேதனைகளையும் கடந்து நீங்க ஓரளவுக்கு நல்லா இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் கடவுள் மேல நீங்க வச்சிருக்கக்கூடிய அன்பும் பாசமும் பக்தியும் தாங்க. உங்க வாழ்க்கையில எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தோல்விகள் வந்தாலும் இதுவெல்லாம் சீக்கிரம் என்னுடைய வாழ்க்கையில மாறும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையில தான் உங்க வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளையும் நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு கடந்து வர்றீங்க அப்படிங்கிறது உங்களுக்கும் அந்த கடவுளுக்கும் தாங்க தெரியும். உங்களை சுத்தி இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு என்னப்பா ஜம்முன்னு இருக்காங்க, ராஜ வாழ்க்கை வாழ்றாங்க அப்படின்னு பேசுவாங்க. ஆனா உண்மையான நிலைமை உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில மூணாவதா ஒருத்தர் நுழைஞ்சு உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்த நபர் கண்டிப்பா உங்களை விட்டு விலக போறாருங்க. அவர் மூலமா நீங்க அடைஞ்ச அத்தனை துன்பங்களுக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகுது. இதுக்கப்புறமா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல நீங்க கூடுதலான கவனம் செலுத்த போறீங்க. தீராத வியாதிகள் இருக்கு, சரியாகல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா சரியான சிகிச்சை முறைகளை இப்ப எடுத்துக்கிறது மூலமா நீங்க மறுபடியும் ஆரோக்கியமா நடமாட முடியும். உங்களை பார்க்கறவங்க ஆச்சரியப்பட்டு பேசுற மாதிரி உங்களுடைய ஆரோக்கியம், செயல்பாடுகள் எல்லாமே இருக்க போகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் காதல்ல நீங்க உண்மையா இருந்தீங்க, நேர்மையா இருந்தீங்க, அவங்களுக்காகவே உங்க வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைச்சிருந்திருப்பீங்க. எத்தனையோ முறை உங்களுக்குள்ள பிரிவுகள் வந்தும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருந்திருப்பீங்க. இன்னும் சில காலகட்டங்களை நீங்க கடந்து வந்தீங்கன்னா உங்களுடைய காதல் உங்களுக்கு ஜெயிக்கும். அதுக்காக அவசரப்பட்டு நீங்க எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்காம காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கான நல்ல பதில் கிடைக்குங்க. குடும்ப வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு புதிய புதிய பொறுப்புகள் எல்லாம் வந்ததால அதை சமாளிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்பவே வேகமா போயிட்டு இருக்கிற மாதிரி உங்க மனசுக்குள்ள தோணும். அதனாலேயே உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்க கவனிக்காம விட்டுட்டீங்க. ஒவ்வொரு நாளை தொடங்கும் போதும் இன்னைக்கு நமக்கு நல்ல காலம் வரும், இன்னைக்கு முடிஞ்சிரும், இன்னைக்கு நம்மளுடைய நிலைமை மாறும் அப்படின்னு தான் ஒவ்வொரு நாளையும் தொடங்கிட்டு இருக்கிறீங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா இந்த 11 மாசமா உங்களுக்கு நீங்க நினைச்சதுல பாதி அளவு கூட முழுசா நிறைவேறல. உங்க வாழ்க்கையே கனவு மாதிரி தான் போயிட்டு இருக்கு. வாழ்க்கையில ஒவ்வொரு தடவை தோல்வி அடையும் போதும் தடுமாறி கீழே விழும்போதும் உங்களுடைய மன கஷ்டத்தை வெளியில யார்ட்டையாவது சொல்லி அழுவணும் போல தோணும். பலவீனத்தை வெளியில சொல்லக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக உங்க மனசுக்குள்ளேயே நீங்க புழுங்கிட்டு இருந்தீங்க. ஒரு பிடிப்பே இல்லாம தான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இக்கட்டான சூழ்நிலையில நீங்க தவிக்கும் போது யாராவது எனக்கு ஒரு சின்ன உதவி செய்ய மாட்டாங்களா, நம்பிக்கை கொடுக்கிற மாதிரி பேசிட மாட்டாங்களா, ஆறுதலா எனக்கு இருந்து தைரியம் தர மாட்டாங்களா அப்படின்னு தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வாகவும் பதிலாகவும் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு நல்ல விதமா மாறப்போகுது. இதுவரைக்கும் உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல தடைகள் ஏற்பட்டு மன உளைச்சல்ல இருந்தீங்கன்னா அதுவெல்லாம் உங்களுக்கு அந்த தடைகள் எல்லாம் நீங்கி விரைவிலேயே திருமணம் கூடுவதற்கான வாய்ப்புகள் வரப்போகுது. உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி அழகான நல்ல வருமானம் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை கிடைக்க போறாங்க. பள்ளி கல்லூரிகள்ல படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய படிப்புல அதிகமான கவனம் செலுத்துவாங்க. போட்டித் தேர்வுகள் மற்றும் கல்வி சார்ந்த செயல்பாடுகள்ல அவங்களுக்கு ஆர்வத்தோட செயல்படுறதன் மூலமாக அதிக மதிப்பெண்கள் கிடைக்கும். தேர்வுல எல்லாத்துலயும் வெற்றி பெறுவாங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க 20 வயசுல இருந்தாலும் சரி, 60 வயசுல இருந்தாலும் சரி, சரியான நேரத்துக்கு சாப்பிடாம எதையோ ஒண்ணு நினைச்சு மனசை வருத்திட்டு இருந்தீங்க. இதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா உங்க மனசுல இருக்கக்கூடிய பாரம் எல்லாம் குறைஞ்சு நிம்மதி கிடைக்க போகுது. ஆரோக்கியமான விஷயங்களை மட்டுமே செய்ய போறீங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கும் ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கும் பல மடங்கு லாபம் கிடைக்க போகுது. மருந்து, ரசாயனம், உணவுப் பொருட்கள் தொழில் செய்யறவங்களுக்கு கணிசமான லாபம் கிடைக்க போகுதுங்க. அரசாங்க பதவியில இருக்கிறவங்களுக்கு இதுவரைக்கும் அவங்க செய்யக்கூடிய வேலைகள்ல ஒரு மன அழுத்தம் இருந்திருக்கும். பதவி உயர்வுகள் எல்லாம் தடைபட்டிருக்கும். இனி அந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறி பணி செய்யக்கூடிய இடங்கள்ல மன நிம்மதி கிடைக்கும். எல்லா வேலையும் மன திருப்தியோட செஞ்சு முடிப்பீங்க. பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்துல இதுவரைக்கும் சரியான புரிதல் இல்லாம போறது, பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து தகராறு இதுவெல்லாம் இருந்திருக்கும். 2026 புத்தாண்டுல இதுவெல்லாம் உங்களுக்கு மாறப்போகுதுங்க. நீதிமன்றத்துல வழக்குகள் இருந்தா கூட அதுவெல்லாம் உங்களுக்கு சாதகமா கிடைக்க போகுது. நீண்ட காலமா பணம் வருவதில் உங்களுக்கு தடைகள் இருந்துட்டு இருந்துச்சு. அந்த தடைகள் எல்லாம் நீங்கி எதிர்பாராத உதவி மற்றும் உங்களுக்கு வரவேண்டிய பணம் நிச்சயமா கிடைக்க போகுது. தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கையான வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. உண்மையான விசுவாசமான வேலையாட்கள் கிடைப்பாங்க. உங்களுடைய உற்பத்தி அதிகமாக போகுது. வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகும். புதிய புதிய கிளைகளை தொடங்குவதற்கும் உங்களுடைய பொருட்கள் தரவாகவும் இருக்கிறதுனால கூடுதலான விலை உங்க பொருட்களுக்கு கிடைக்கும். இதுவரைக்கும் பழைய வாகனங்களை நீங்க பயன்படுத்திட்டு இருந்திருப்பீங்க. இதற்கப்புறமா நீங்க புதுசா வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. இதுவரைக்கும் நீங்க சம்பாதிச்சதையெல்லாம் முதலீடு செஞ்சு பழக்கப்பட்டுட்டீங்க. முதன் முறையா சேமிக்கணும் என்பதற்காகவே உங்களுக்கு பெரிய தொகை லாபமா கிடைக்க போகுது. இதுக்கப்புறம் ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய சேமிப்புக்கு ஒரு தொகை உங்க பேங்க் அக்கௌண்ட்ல வந்துட்டே இருக்க போகுது. உங்களுக்கான இந்த பலன்கள் எல்லாம் சிறப்பாக கிடைக்கணும், தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுடைய கர்ம வினைகள் எல்லாம் தீரணும். கர்ம வினைகள் தீர்வதற்கு நீங்க தான தர்மங்களை செய்யணும். அதனால உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் 10,000 ரூபாயாக இருந்தாலும் சரி, 1,00,000 ரூபாயாக இருந்தாலும் சரி, நீங்க சம்பாதிச்ச பணத்துல ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யறதுக்கும் அன்னதானம் கொடுக்கறதுக்கும் ஒரு பகுதியை ஒதுக்குனீங்கன்னா உங்களுக்கான நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும். பணம் எப்போ உங்ககிட்ட வந்தாலும் சரி அல்லது உங்ககிட்ட இருந்து மற்றவங்களுக்கு போனாலும் சரி, நீங்க அதற்கு நன்றி உணர்வோட இருக்கணும். இது வரைக்கும் என்கிட்ட இருக்கக்கூடிய பணம் எனக்கு பத்தல அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வச்சிருந்தீங்கன்னா அதை உடனே மாத்துங்க. எதிர்மறையான எண்ணங்கள் வச்சிருக்கிறவங்கள்ட்ட பணம் என்னைக்கும் தங்காது அப்படிங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலையில நான் இல்லை, எனக்கு யாராவது உதவி செய்வாங்களா அப்படின்னு என்னைக்கும் எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க. எப்பெல்லாம் பணத்தை பத்தி பற்றாக்குறையான மனநிலை இருக்கோ அப்பெல்லாம் உங்களுக்கு கஷ்டங்கள் வரும். அதனாலதான் பாத்தீங்கன்னா என்கிட்ட இதுக்கெல்லாம் பணம் இல்லை, நான் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு என்னைக்குமே சொல்லாதீங்க. உங்களுக்கான கிரக நிலைகள் எல்லாம் சாதகமா இருக்கும்போது உங்களுக்கான வருமானம், தொழில், வேலை வாய்ப்பு எல்லாமே கிடைக்க போகுது. அதை வச்சு நீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரணும். இதுவெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்குமா அப்படின்னு என்னைக்குமே கேள்விக்குறியோட இருக்காதீங்க. முழுசா நம்புங்க, சத்தியம் சொல்றேன். கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமா இருக்கும் பொழுது வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை தடுக்கிறதுக்கும் கெடுக்கிறதுக்கும் சில நேரங்கள் கெட்டதா அமையும். சில மனிதர்கள் கூடவே இருந்துட்டு உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை தட்டி பறிப்பாங்க. தெரிஞ்சே சில பேர் துரோகங்களை செய்வாங்க. இன்னும் சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா உங்க மனசுக்குள்ள நெகட்டிவான எண்ணங்கள் வந்து இதுவெல்லாம் எனக்கு செட் ஆகாது, இது என்னால செய்ய முடியாது, இது எனக்கு நடக்காது அப்படின்னு நீங்களே எல்லா வாய்ப்புகளையும் தவற விட்டுருவீங்க. அதனாலதான் இது வரைக்கும் கைக்கு எட்டினதெல்லாம் உங்களுக்கு வாய்க்கு எட்டாம போயிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்க பாசிட்டிவா இருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திட்டீங்கன்னா நீங்க ராஜாவா இருக்க போறீங்க. 2026ஆம் ஆண்டுல நீங்க ஒரு புது மனுஷனா வாழ போறீங்க. உங்களுடைய கடமையை எப்பவும் போல செஞ்சுட்டு வாங்க. மீதி எல்லாத்தையும் உங்களுடைய குலதெய்வமும் கிரகங்களும் பார்த்துக்குவாங்க. நம்பிக்கையோட இந்த வாழ்க்கையை ஆரம்பிங்க, நல்லது நடக்கும், நீங்க ஜெயிக்க போறீங்க. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு.